இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் 22ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லி வச்சிருக்காங்க, பொன்மொழியா ஒரு வார்த்தை. ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்னு சொல்லுவாங்க. ஆமைனா உயிரினம் கிடையாது, பொறாமையை சொல்லுவார்கள். எவன் ஒருவன் இன்னொருத்தவன் வளர்றானே, என் கண்முன் அவன் நல்லா இருக்கிறானே என்று எவன் ஒருவன் இன்னொருடைய வளர்ச்சியை கண்டு தான் வயிறு எரிகிறானோ சொல்லணும். எவன் பொறாமைப்படுகிறானோ அந்த பொறாமையே அவனை அழித்துவிடும். பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு சிறு நெருப்பு பொறி எப்படி காட்டையே அழித்து சாம்பலாக்கி விடுகிறதோ அதே போல ஒருத்தனுடைய மனம் இன்னொருவரை முன்னிட்டு காழ்ப்புணர்ச்சி அடைகின்ற பொழுது அந்த சிறு நெருப்பு பொறி அது அந்த எண்ணமே அவனை அழித்துவிடும். பொறாமைப்படுவோர் மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, தங்களுக்கு தானே தீங்கு என்ன பண்றாங்களாம், அவங்க வருவிச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வில்லியம் பென் என்கின்ற ஒரு எழுத்தாளர் சொல்றாரு. உண்மைதான் அது. இதுதான் இன்றைய வாசத்தினுடைய மைய கருத்து. நீங்க தான் சகோதரர்களே, நேற்று நம்ம வாசகம் வாசிச்சோம். நம்ம ஏசப்பா என்ன பண்றாரு பாருங்க, ஒரு கை சூம்பி ஒருவனை குணப்படுத்தி அனுப்புறாரு. அதோட இறுதி பகுதி வாசிக்கணும் நம்ம. ஏசப்பாவுடைய நன்மைத்தனத்தை பரிசேயர்கள் பொறாமை கண் கொண்டு பார்த்து இவனை எப்படி ஒழிக்கலாம், இயேசுவை ஒழிச்சா நம்ம வாழலாம் என்று என்ன பண்றாங்க, அவரை கொலை செய்ய திட்டம் தீட்டுறாங்க. சகோதரர்களே, தந்தையானவர் விட்டாரா? இன்றைய நட்சத்திர பாருங்க பாப்போம். எவ்வளவுக்கு எவ்வளவு பொறாமை இயேசுவை முன்னிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் பொங்குதோ அந்த அளவுக்கு ஆண்டவரோட தன் பிள்ளையை தன் மகனை வளர்த்தெடுத்தார். நீ நட்சத்திரம் பாருங்க பாப்போம். இன்னைக்கு யோர்தான் அக்கறை பகுதி, தீர், சீதோன், இதுமேயா இல்லையா, ஜெருசலேம், எல்லா இடத்திலிருந்தும் மக்கள் சாரசாரையா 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 ஏசப்பாட்ட வர்றாங்க. உங்களுடைய பொறாமை எண்ணம் இயேசுவை ஒரு இம்மை கூட அசைச்சு பார்க்கல பாருங்க. ஏனென்றால் நல்லது செய்ய ஏன் பயப்படுங்க பார்ப்போம். மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. எதையும் செய்யும் ஆற்றலோடு திருப்பவும் சொல்றது இல்லையா, உறுதியூட்டும் இறைவன் என் கூட இருக்கிறாரியா, எவன் பொறாமப்பட்ட எனக்கு என்ன, என்னுடைய வெற்றி ஆண்டவர் கையில் இருக்குது, வெற்றி வாகை ஆண்டவர் கையில் இருக்குது பவுல் சொல்லுவார். அதே போலத்தான் இன்றைய முதல் வாசகம் பாருங்க பாப்போம். இன்னைக்கு பெலிஸ்தியரை கொன்று இஸ்ரேல் குலத்தை தாவீது காபந்து பண்றாரு கடவுளை துணை கொண்டு. அப்போ மக்கள் தாவீதை புகழ்ந்து பாடுறாங்க.
சவுல் 1000 பேரை கொன்றான், ஆனால் தாவீது 10,000 பேரை கொன்றான்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, தாவீதினுடைய அந்த ஒரு நிகழ்வை கண்டு ஒரு ஒரு ஆர்ப்பரிச்சு அவர் என்ன பண்றாங்க, புகழ்ந்து ஏத்துறாங்க மக்கள். அது சவுலுக்கு பொறுக்கல. நானு 1000 பேரு, ஆனா இது யாரு, தாவீதோ 10,000 பேரா, இப்ப என்னை விட பேர் புகழ் அவனுக்கா என்று பொறாமை குணம் தீப்பொறி சவுல் மனசுல. சவுல் அழிகிறார், தாவீது தான் வாழ்கிறார். சொல்களே, பொறாமை அது அவங்களே அழிச்சிடும். அந்த எண்ணம் நம்மை தாக்கம் ஜாக்கிரதையா இருப்போம். இன்னும் ஒரு காரியம், நல்லது செஞ்சா பிறருடைய பொறாமை நம்ம ஏற்று தாங்க தான் வேணும். ஆனால் அஞ்ச தேவையில்லை, கடவுள் காப்பாற்றுவார். தாவீதை காவல் செய்தது போல, தன் மகன் இயேசுவோடு அப்பா இருந்தது போல, நல்லது செய்ய கண்டிப்பா நாலு பேர் நம்மளை காத்துப்பு தான் செய்வான். பின்வாங்கி ஓடிவிடக்கூடாது. கடவுளுடைய கரத்தை பற்றி முன்னோக்கி நடந்து போகணும். என் நாயகன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு? எதிரிகள் சூழ்ந்து நிற்கட்டும், கடவுளுடைய கரம் நம்மளை காபந்து பண்ணும். எனவே பொறாமையை ஏற்றுக்கொள்வோம், ஆனால் தீமைக்கு போயிடக்கூடாது. நன்மையை தொடர்ந்து பயணிப்போம். கடவுளுடைய அருளும் ஆசீரும் நம்மை தாங்கிட்டு போகும். சாத்தான் இயேசு சோதிச்சான், இயேசு விட்டாரா? விடலையே பாருங்க பார்ப்போம். சாத்தானை விரட்டி அடித்தார். பட் நாம என்ன பண்ணுவோம்? பொறாமையை தீங்கி விரட்டி எடுத்து நன்மை தனத்தில் தொடர்ந்து பயணித்தால் ஆண்டவருடைய ஆசி இறுதி வரை நம்மோடு இருக்கும். நான் சந்திப்போம்.